தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
துாத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் ஐகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். மதுரை டு தூத்துக்குடி இடையே நான்குவழிச்சாலை அமைக்க 2006ல் ஒரு நிறுவனத்திடம் ஒப்பந்த பணி வழங்கப்பட்டது. 2011 முதல் சாலை பயன்பாட்டிற்கு வந்தது. ஆனால் சாலையை அந்த நிறுவனம் முறையாக பராமரிக்க தவறி உள்ளது. ஒப்பந்ததாரர் நிறுவனம் சாலையின் இருபுறம் மற்றும் நடுவில் மரங்கள் நட வேண்டும். பகுதியளவு மட்டுமே அப்பணி நடந்துள்ளது. இந்த சூழலில் மதுரை அருகே எலியார்பத்தி, தூத்துக்குடி அருகே புதூர் பாண்டியாபுரத்தில் டோல்கேட்டுகள் அமைத்து அந்நிறுவனம் கட்டணம் வசூலித்தது. சாலையை பராமரிக்கும் நிபந்தனையை மீறியதால் அந்நிறுவனத்துடன் செய்த ஒப்பந்தத்தை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் 2023ல் ரத்து செய்தது. இப்போது தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் Tollgate கட்டணம் வசூலிக்கிறது. சாலைகளில் அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டியது அரசின் கடமை. அதை நிறைவேற்றவில்லை. இருபுறமும் மரங்கள் நட்டு இதர பராமரிப்பு பணியை முடிக்கும் வரை Tollgate கட்டணத்தில் 30% வரை வசூலிக்க வேண்டும். நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டுமென மனுவில் கூறியிருந்தார். நீதிபதிகள் S. M. Subramaniam, A. T. Maria Cleet அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. எங்களுக்கும் தனியார் நிறுவனத்திற்கும் இடையிலான ஒப்பந்த பிரச்சினைக்கு சமரச தீர்ப்பாயம் மூலம் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சினை எங்களுக்கும் நிறுவனத்திற்கும் இடையிலானது. மூன்றாம் நபரான மனுதாரர் தலையிட முடியாது. மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என NHAI தரப்பு வக்கீல் வாதிட்டார். கட்டணம் வசூல் என்பது இரு தரப்பிற்கு இடையிலான பிரச்சினை அல்ல. மூன்றாம் தரப்பாக மக்கள் உள்ளனர். மக்கள்தான் கட்டணம் செலுத்துகின்றனர். அதில் மனுதாரரும் அடக்கம். கட்டணம் செலுத்தும் மக்களுக்கு தரமான சாலை வசதி செய்ய வேண்டியது NHAIயின் பொறுப்பு. அதை நிறைவேற்ற தவறியதால் மனுதாரர் கோர்ட்டை நாடியுள்ளார். பராமரிப்பு பணி முடியும் வரை சட்டப்படி கட்டணம் வசூலிக்க கூடாது என மனுதாரர் தரப்பில் வாதிட்டனர். சாலையை முறையாக பராமரிக்காமல் இருபுறமும் மரங்கள் நடாத சூழலில் Tollgate கட்டணம் வசூலிப்பதை அனுமதிக்க முடியாது. மதுரை டு தூத்துக்குடி நான்கு வழிச்சாலையில் உள்ள டோல்கேட்டுகளில் கட்டணம் வசூலிக்க கூடாது. இதை நடைமுறைப்படுத்தாவிடில் கோர்ட் தானாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுக்கும். இந்த உத்தரவை அமல்படுத்தியது குறித்து ஜூன் 18ல் NHAI தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.